ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரீசெண்டாக நம்ம சேனலில் தர்மஸ்தலா கொடூரங்கள் வெளியில் வந்தப்ப நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இன்னைக்கு அதில் நடக்கிற இன்வெஸ்டிகேஷன்லேருந்து நிறைய ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரியே இந்த கொடூரமான கொலைகளில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே பெண்கள். அதுதான் வந்து ரொம்பவே வருத்தக்குரியமான விஷயமா இருந்தது. இப்போ அந்த விஷயத்தை பற்றி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸில் புது புது இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய ஷாக்கிங் ரெவலேஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய encouragement. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ நம்ம முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு தர்மஸ்தலால என்ன நடக்குது, ஸோ இந்த எஸ்ஐடி டீம் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்க இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல இப்போ என்ன அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது. ரெண்டாவது, இந்த தர்மஸ்தலால இன்னொருத்தர் இன்னொரு கம்ப்ளைண்ட்டை வந்து புதுசாக கொடுத்துருக்காரு, அது என்ன அப்படின்றதும் பார்க்க போறோம். இது எல்லாத்துக்கும் மேலே ஷாக்கிங் என்னன்னா, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேயே இங்கே வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டும் நம்ம என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷன். ஸோ இனிஷியலாக இந்த பிரச்சனை வெளியே வந்தப்ப கர்நாடகா கவர்மெண்ட் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருந்தாங்கன்னு சொல்லணும். Because ஏன்னா எந்த ஒரு பெரிய ஆஃபீஸர்ஸோ அந்த மாதிரி யாருமே அப்பாயிண்ட் பண்ணலை. இன்ஃபேக்ட் பல மக்கள்கள், ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்ட் இந்த மாதிரி பல பேர் வந்து குரல் கொடுத்ததுக்கு தான் எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. அது எல்லாத்துக்கும் மேலே கோர்ட்டுமே வந்துட்டு யூடியூபர்ஸ் இந்த மாதிரி யாருமே இதை பற்றி பெருசாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கேக் ஆர்டர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பட் இப்போ அது வந்து ரிமூவ் ஆயிருக்கு. ஸோ எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது ஜூலை மந்த் எண்டில், அதாவது நம்ம போன மாதம் கடைசியில் ஃபார்ம் பண்ணப்பட்டாங்க. ஸோ அவர் சானிடேஷன் ஒர்க்கர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு இல்லையா, அவரை கூப்பிட்டு எஸ்ஐடி பேசினதுக்கு அடுத்து ஒரு சில இடங்கள் மார்க் பண்ணப்பட்டது. மொத்தம் பதிமூணு இடங்கள் மார்க் பண்ணப்பட்டது. இந்த பதிமூணு இடங்கள்ல தான் இப்போ எஸ்ஐடி வந்து தோண்டி அந்த இடத்துல என்ன கிடைக்குது அப்படின்றத அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனிஷியலா இவங்க தோண்ட ஆரம்பிச்ச மொத ஒரு ரெண்டு நாள்ல எதுவுமே வந்து பெருசா கிடைக்கவே இல்லை. பட் ஆனா மூணாவது நாள்ல அவங்க தோண்டும் போது அவங்க தோண்டின சைட் சிக்ஸ்ல இருந்து இவங்களுக்கு நிறைய போன்ஸ், அதாவது நம்ம எலும்புகள் கிடைச்சிருக்கு. இன்ஃபேக்ட் வந்துட்டு ஒரு ஹியூமன் ஸ்கல்லுமே வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஹியூமன் ஸ்கல்லும் இந்த போனும் மோஸ்ட்லி ஒரு மேலோடுது அப்படின்னு வந்து சொல்றாங்க எஸ்ஐடில இருந்து. அவங்க இதை ஃபாரன்சிக்குமே வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இது எக்ஸாக்டா யார் இது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இதே நாள்ல இவங்க தோண்டும் போது அதே நேரத்துல ஃபர்ஸ்ட் சைட்ல இருந்து ஒரு டெபிட் கார்டும் ஒரு பேன் கார்டும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது யாரோடது அப்படின்னு வந்து இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது இந்த பேன் கார்டு ஒரு மேலோட சம்மந்தப்பட்டது, அதாவது சுரேஷ் அப்படின்றவரோட இது அப்படின்னு சொல்லி தெரிய வந்தது. ஸோ இந்த சுரேஷ் யாரு, இவரோடது இங்க எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி எஸ்ஐடி விசாரிக்கிறப்ப இந்த சுரேஷ் பெங்களூரு ரூரல் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு. ஸோ அங்க போய் விசாரிக்கும் போது இவர் வந்து ஜாண்டிஸ்ல இறந்துட்டதாக, அதாவது இந்த மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இவர் ஜாண்டிஸ்ல இறந்துட்டதாக அவங்க குடும்பம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விசாரிச்சு பார்த்ததுல அது உண்மை அப்படின்னு தான் வந்து தெரிய வந்திருக்கு. ஆனா இப்போ ஒரு கேள்வி வரும் இல்லையா, அப்போ இந்த பேன் கார்டு எப்படி அங்க வந்தது அப்படின்னு. ஸோ இதை பத்தி இன்னும் விசாரிச்சப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அதாவது சுரேஷோட ஃபேமிலியா எல்லாருமே வந்து தர்மஸ்தலாவுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி போன மாதிரியும் அந்த இடத்துல அவர் வந்துட்டு அவரோட ஏடிஎம் கார்டு, பேன் கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து தொலைச்சதா மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த டெபிட் கார்டு கிடைச்சது நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து சுரேஷோடது கிடையாது, அது வந்து ஒரு பொண்ணோடது. அது இப்ப பேங்க்குக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ பேங்க்ல இருந்து இந்த டெபிட் கார்டு என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் வந்ததுக்கு அடுத்து தான் அது யாரோடது, அந்த நபர் யாரு, அவங்க வந்து எப்படி இங்க வந்தாங்க அப்படின்றத பத்தின இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து போகும். ஸோ அடுத்து இதே மாதிரி சப்சிக்வெண்ட்டாக இவங்க தோண்ட ஆரம்பிச்ச அஞ்சாவது மற்றும் ஏழாவது நாள்ல தான் இன்னும் நிறைய ஷாக்கிங் விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி இவங்க ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இந்த அஞ்சாவது நாள் அந்த ஏழாவது நாள் இந்த இந்த டைம் பீரியட்ல ஃபைவ் டு செவன் டேஸ்ல வந்துட்டு இவங்க அங்கே தோணுன ஒரு குழியிலிருந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட எலும்புகள் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது நூறுக்கும் மேற்பட்ட எலும்புகள்னா இப்போ யோசிச்சு பாருங்க, இது எத்தனை பேரோட பாடிஸ் அங்கே இருந்திருக்கலாம் அப்படின்றது. ஸோ இதுவுமே ஃபொரன்சிக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ தர்மஸ்தலால இந்த தோன்றது அப்படின்றது வந்து ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ஒரு டைம் கன்சியூமிங்காகவும் இருக்கு. அதே சமயம் வந்துட்டு இதுல நிறைய எவிடன்சஸ் வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்றதுனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்துட்டு ஜிபிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் சிஸ்டம் அதை வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் சிஸ்டம் ஆனது வந்து ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. இது வந்து பூமிக்கு அடியில என்ன இருக்கு அப்படின்றத வந்து ஒரு கிளியர் பிக்சரா லைவ்ல வந்துட்டு அங்க இருக்கிற ஆஃபீஸர்ஸ்க்கு, அங்க வேலை செய்யற அவங்களுக்கு வந்து காட்டும். ஸோ இதனால எந்த ஒரு எவிடன்ஸுமே மிஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரீசன்காண்டி இந்த டெக்னாலஜியை இப்போ வந்து யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதே டைம்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆனது தர்மஸ்தல பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போய் அங்கிருந்து நிறைய ரெக்கார்ட்ஸை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா வந்துட்டு கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பாடிஸ் வந்து தர்மஸ்தலா அன்கிளைம்டு பாடிஸ் வந்து புதைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெக்கார்ட்ஸ் இவங்க கலெக்ட் பண்றதுனால என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா இந்த விஷயத்துல இன்ஃபேக்ட் இங்க புதைச்சிருக்க ஆட்களும் இந்த ரெக்கார்ட்ல இருக்கிறவங்களும் மேட்ச் ஆகுறாங்களா, அப்படி இல்லை அப்படின்னா எப்படி இவங்க இங்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்றது வந்து இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து பண்றாங்க. பட் என்னதான் இந்த அளவுக்கு வந்து எல்லாமே பண்ணாலும் திருப்பி ஒரே ஒரு செக் தான், சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமமா நம்ம நாட்டுல அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில் என்கிட்ட இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு போனாலும் இப்ப திருப்பி ஜெயந்த் அப்படின்ற ஒரு ஒருத்தர் இங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காரு. ஒரு செகண்ட் கம்ப்ளைண்டா இந்த கேஸ்ல அதை ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி மூணு டு நாலு அந்த காலகட்டங்கள்ல, இந்த டூ தௌசண்ட் ஸ்டார்டிங்ல அந்த காலகட்டங்கள்ல போலீஸே வந்துட்டு ஒரு பொண்ணோட பாடியை, ஒரு லேடியோட பாடி, அதாவது ஒரு நாற்பது வயசு ஒரு வயசுள்ள ஒரு லேடியோட ஒரு உடம்பு, அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பொய் சொல்லி கேஸே ரெஜிஸ்டர் பண்ணாம ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணை அங்க வந்து புதைச்சதா வந்து ஜெயந்த் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதுவுமே வந்து இந்த பகுதியில தான் புதைக்கப்பட்டது அப்படின்னு. ஸோ அப்ப இது இப்போ வந்துட்டு போலீஸ் மேல ஒரு சைடு ஒரு பெரிய ஒரு மார்க்கா வந்து திரும்பி பிளாக் மார்க்கா வந்து திரும்பி இருக்கு. பட் ஆனா இது எந்த அளவுக்கு என்ன அப்படின்றது இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் தெரியும். பட் ஆனா இவர் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டையுமே வந்துட்டு இப்போ அவங்க எடுத்திருக்காங்க. இதுக்கும் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி இதையுமே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றதா வந்து இப்போ எஸ்ஐடி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்திரவதி அப்படின்ற ஒரு லேடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட தங்கச்சி, அதாவது பத்மலதா அப்படின்றவங்க அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்துட்டு பியூசி படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி படிச்சுட்டு இருக்க தங்கச்சி டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் தேதி வந்து கடத்தப்பட்டாங்க. அவங்க கடத்தி அவங்கள வந்து ரேப் அண்ட் மர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நடந்ததும் தர்மஸ்தலால தான். இப்போ இந்த விஷயத்து மேலேயும் கேஸ் போடணும், கேஸ் போட்டு என் தங்கச்சியோட பாடியை வந்துட்டு எக்ஸியூம் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி இவங்க எஸ்ஐடி கிட்ட கொண்டு போய் வச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, இந்த சானிடேஷன் ஒர்க்கர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இந்த டைம்ல இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இப்படி ஒரு சம்பவம், அதாவது ஒரு ரேப் அண்ட் மர்டர் வந்து தர்மஸ்தலால நடந்திருக்கு அப்படின்னு சொல்றது இன்னும் ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் இந்த பிரச்சனை எங்க போய் முடியும், இல்லை எவ்வளவு நாளா இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதே வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியா மாத்திருக்கு. ஸோ thanks for வாட்சிங். Stay tuned to People Power. இதுக்கு மேலே ஏதாவது இந்த கேஸில் அப்டேட்ஸ் வந்தால் நாங்கள் இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறோம். Thank you. நம்ம முதலே சொன்ன மாதிரி தான், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகிட்ட சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா நீங்கள் எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். Thanks.